கருவாட்டு தொக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் குழம்பு மாதிரியும் எந்த காயும் போடாமல் வச்சுருக்கேன். கருவாடை க்ளீன் பண்ணிவிட்டு புளி ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவு வெங்காயம், ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வெட்டி வச்சுக்கலாம். கடாய் எடுத்து ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயமும் போட்டு பொரிய விடலாம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே வெட்டி வச்சுருந்த பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வெட்டி வச்ச வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு எவ்வளோ தேவையோ, குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வெங்காயம் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தக்காளி நம்ம வெட்டி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா தோல் சுருண்டு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சுருண்டு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் குழம்பு மசாலா தூள், நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மசாலா இல்லைன்றவங்களுக்கு 2 தேவையான அளவு காரத்தூள் 3 ஸ்பூனோ 2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி மல்லித்தூளையும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் 4 ஸ்பூன் இல்லைன்னா அப்படி ஆட் பண்ணி லைட்டாக தண்ணியை விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா அதில் அப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம் தண்ணி விட்டு. கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும். கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். அதில் நமக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கிட்டால் போதும். ரொம்பவும் புளிப்பு வேணாம். இது புளி, காரம், உப்பு இது மூணுமே கரெக்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் தொக்கு மாதிரி தான் வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் காய் ஆட் பண்ணல. நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி கொதித்த வரையும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த கருவாடு, எந்த கருவாடுனாலும் ஓகே சரி ஃப்ரெண்ட்ஸ், ஆட் பண்ணிக்கலாம்.
மெதுவாக கிண்டி விட்டுக்கணும் லைட்டாக. உப்பையும் சரி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். இன்னும் நிறைய போட்டோம்னா கம்மி பண்ண முடியாது, அதனால் அளவாக உப்பு சேர்த்துக்கலாம். மெதுவாக கிளறி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வற்றணும் கொஞ்சம். குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ், சர்வ் பண்ணுறதுக்கு. Thank you friends, thanks for வாட்சிங்.